Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வேட்டையன் திரைப்படத்துடைய இசை மற்றும் டீசர் வெளியீட்டு விழா சமீபத்தில் நேரு உள் விளையாட்டு அரங்கில் இப்போ தான் முடிஞ்சது. சுட சுட அந்த இசை வெளியீட்டு விழாவில் நடந்த சுவாரஸ்யங்கள் என்ன, கான்ட்ரவர்சிகள் நடந்ததா, இது எல்லாம் வந்து டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேட்டையன் திரைப்படத்தோடைய இசை வெளியீட்டு விழா லைக்கா புரொடக்ஷன் தயாரிப்பில் டிஜே ஞானவேல் அவர்கள் இயக்கத்தில், அனிருத் அவர்கள் இசையமைப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், அபிராமி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் வருகிற அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகிறது. இந்த படத்துக்கு உண்டான முன்னோட்டம் மற்றும் இசை வெளியீட்டு விழா இன்று நேரு உள் விளையாட்டரங்கில் நடந்தது. சத்தியமாக சொல்கிறேங்க, ரஜினிகாந்தோடைய ஸ்பீச்சை நம்ம டிவியில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் எப்படி சொல்கிறேன்னா ஒரு கூஸ் பம்ப் மாதிரி இருக்குது. எப்படிடா இந்த மனுஷன் இந்த வயசில் எப்படிடா இவ்வளோ நேரம் ஸ்பீச்சை கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. உண்மையிலேயே சொல்லப்போனால் அந்த அளவு ஒரு சூப்பரான ஸ்பீச்சை கொடுத்தாருங்க திரு ரஜினிகாந்த் அவர்கள். எங்கேயோ ஒரு கதையை ஆரம்பித்தாருங்க. டோபி கதையை எடுத்தார். டோபின்னா எல்லாருக்குமே தெரியல, இந்த துணி துவைப்பவர்களுடைய அந்த விஷயத்தை வந்து டோபின்வாங்க. அதாவது துணி துவைச்சி போட்டு காய போட்டு எடுத்துகிட்டு வந்து அதை எடுத்து வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த துணியை போட்டவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கதையை எடுத்தார். எதுக்கு இந்த கதையை ரஜினிகாந்த் எடுக்கிறாரு அப்படின்னு யோசிச்சா, திரு அமிதாப் பச்சன் அவர்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்தார். அவர் வீடு இடங்கள் எல்லாம் கடனில் முழுகும்போது அவர் எவ்வளோ மீண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி அந்த டோபி கதையை எடுத்தாந்து இணைச்சார் பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேன், ரஜினிகாந்த் உண்மையிலேயே வேறு லெவலுங்க. நம்ம வந்து 1008 விஷயத்தை நம்ம உட்காந்துக்கிட்டு கிண்டல் பண்ணிடலாம். ரஜினிகாந்த் வந்து ஈஸியாக கிண்டல் பண்ணிடலாம். அவர் இப்படி அவர் இப்படி சூப்பர் ஸ்டார் பண்ணுறதுக்கு இன்னும் ஆசைப்பட்டுருக்காரு. உண்மையிலேயே சொல்கிறேன், அவரோட ஸ்பீச்சை போய்ட்டு நேரில் கேட்டு பாருங்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த ப்ரோக்ராம் கண்டிப்பாக நிச்சயம் சன் டிவியில் ஒளிபரப்பாகும். அப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ரஜினிகாந்த் அவர்கள் பேசின அந்த ஸ்பீச் இருக்குது பாருங்கள். என்ன மனுஷன் ஒரு ஸ்டெப் நடக்காருங்க அந்த ஸ்டேஜில். ஆங்கரிங் பண்ண இடத்துல வந்து பேசுவார், மைக் சரியில்லைங்கன்ட்டு நான் சென்டருக்காக வந்து பேசுகிறேன், மைக் வாங்கி பேசுவார். அந்த வேகமாக நடந்தார் பாருங்க. இதெல்லாம் உண்மையிலேயே வேறு ரகங்க அந்த மனுஷன். உண்மையிலேயே சொல்ல போனால் நம்ம என்ன தான் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் பீத்த பெருமையோ இல்லை வந்து ரஜினிகாந்த் தான் பெரிய ஆள் மார்த்தட்டி கொண்டு என்ன சொல்கிறேன்னு கூட நீங்கள் நினச்சிங்க, பரவாயில்லை. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த மனுஷனுடைய ஸ்பீச்சு பா அப்படியே ஆடி, அது எப்படி சொல்லுவாங்க, அந்த நேரு உள் விளையாட்டரங்கமே அப்படியே வந்து அதிர்வலைகளையும் சிரிப்பலைகளையும் ஒரு கூஸ் பம்புகளையும் ஏற்படுத்திச்சுன்னா, அதாவது நம்ம படத்தில் தான் பார்த்து நம்ம கூஸ் பம்ப் ஆகும்னு யோசிச்சிருப்போம். ஆனால் ஒருத்தருடைய ஸ்பீச்சை கேட்டு ஒரு கூஸ் பம்ப் ஆகும்னா அது கண்டிப்பாக ரஜினிகாந்த் அவருடைய ஸ்பீச் தான். எந்த விதமான ஒரு ஸ்கிரிப்டும் கிடையாது, எந்த விதமான ஒரு எழுதி வச்சு பேசுகிறதோ கிடையாது, எந்த விதமான வந்து மக்களுக்கு கருத்து சொல்கிற அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன அசால்ட்டாக பேசுகிறார் அந்த மனுஷன். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் நின்றுக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசுகிறாருங்க பேச்சு.
வேறு லெவலுங்க. உண்மையிலே சொல்லப்போனால் இதெல்லாம் வந்து இன்னொரு நடிகர்லாம் இந்த மாதிரிலாம் மைக்கை பிடிச்சி பேசுவாங்களா, இந்த மாதிரிலாம் இவ்வளோ இவ்வளோ விஷயங்களை நாலேஜில் வச்சுப்பாங்களா, என்ன எங்கே போயிட்டார்? புவனா ஒரு கேள்விக்குறி படத்துலேருந்து இந்த படம் இருக்குது பாருங்கள், முள்ளும் மலரில் வர சீனை முதல் கொண்டு ஆறுலேருந்து 60 வரை முதல் கொண்டு என்னடா இது நம்மளெல்லாம் நாடக நடிகர்கள்லாம் நடிக்க விட்றாங்களே, கமலஹாசன்லாம் அவ்வளோ அவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் நடிக்கிறாரு, அவருக்கு மட்டும் அந்தந்த ஆர்டிஸ்ட் எனக்கு எல்லாம் நாடக நடிகர்களாக போகிறான்ற சீன்லாம் அதெல்லாம் கேட்கும்போது எப்படியா இந்த மனுஷன் அந்த வயசில் நடந்த கிட்டத்தட்ட அந்த படம் நடிக்கும்போது அவர் என்ன வயசு இருந்திருக்கும், 30 வயசு இருந்திருக்குமா அந்த படம் நடிக்கும்போது? இன்றைக்கி அவர் 73 74 வயசு ஆகுதுங்க. இந்த வயசுலேயே அவர் ஞாபகம் வச்சுன்னு பேசுகிறாருங்க. அந்த விஷயத்தை 43 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வை இப்போ ஞாபகம் வச்சுன்னு பேசுகிறாரு. உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய விஷயந்தான். இன்னும் முக்கியமான விஷயம் ஹைலைட்டான என்னென்னா, திரு இயக்குனர் ஞானவேல் அவர்கள் பேசும்போது இந்த படத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், இந்த படத்துக்கு உண்டான விஷயம் என்ன, இந்த படத்தை யாரெல்லாம் போடலாம்னு சொல்லும்போது ரஜினியே ஒரு நிமிஷம் அதிர்ந்து போயிட்டாராம். ஏன்னா அது இவங்கெல்லாம் போடுறேன்றீங்க, அப்புறம் வந்து இது பேன் இண்டியன் படம்ன்ற மாதிரி பேச போகிறாங்க, அந்த மாதிரி ஆகிட போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து திரு ரஜினிகாந்த் சார் அவர்கள் கேட்டார். ஃபைனான்ஸு பற்றி, அதாவது படத்துடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை பற்றி எந்த விதத்துலையும் கவலைப்படாது, ரஜினி சார் சொன்னால் ஓகேன்னு வந்து லைக்கா நிறுவனம் எனக்கு அஃபிஷியலாகவே சொல்கிறாங்க. ரஜினிகாந்த் சொல்லிட்டாரா ஓகேங்க, நீங்கள் அதெல்லாம் கேரே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஃபகத் ஃபாசில் கால் ஷீட்டுக்கு எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணோம், ஃபகத் ஃபாசில் இந்த படத்துக்கு இந்த சம்பளமே வேணாம் சார்லாம் சொன்ன மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் இந்த படத்தின் மீதான கண்டென்ட் மீது நம்பிக்கையும் எல்லாருக்குமே இருக்கிறதுனால தான் அவ்வளோ போல்டாக பேசுகிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, ஒரு படத்தின் மீது கண்டென்ட் மீது நம்பிக்கை இல்லைன்னா உட்காந்து கூவு கூன்னு கூவாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க சாலிடாக நிற்கிறாங்க, படம் வந்து அவ்வளோ இதுவாக இருக்குன்ட்டு. இன்னும் இதில் பெரிய ஹைலைட்டே என்ன தெரியுங்களா, அனிருத் அவர்கள் ஒரு பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. அன்டர் வரார் சாங்கும் மனசிலாய சாங்கும் பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு பாருங்க. அந்த ஹோல் அந்த நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ஒருத்தர் கூட சீட்டில் உட்காரல. அந்த விவிஐபி சீட்டை தவிர்த்து அந்த செலிப்ரிட்டியை தவிர்த்து மீதி யாருமே சீட்டில் உட்காரலங்க. அவ்வளோ அவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு அனிருத் அவர்கள். நான் கூட இன்னும் நினச்சிட்டேன் இது என்ன பண்ண போகிறாரு, ஆனால் உண்மையிலே சொல்கிறேன் அப்படி நமக்கே வந்து ஒரு புல்லரிக்க வச்சு கடைசியாக ஒரு ஸ்டெப்பு ரஜினிகாந்த் கிட்ட உட்கான்றவர்கிட்ட வந்து ரஜினிகாந்தையே அந்த மனசில் ஸ்டெப் ஆட வச்சாருங்க. இதெல்லாம் வந்து பெரிய ஹைலைட்டான விஷயந்தான் உண்மையிலே சொல்லப்போனால். இன்னொரு ரஜினிகாந்த் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். என்னென்னா, இந்த காவாலா பாட்டில் 2 சீனுக்கு என்னை வர வச்சு தமிழ்நாடு ஆட வச்சு அவ்வளோதான் நான் போயிச்சா முடிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி கேட்டாருன்னு சொன்னார், உங்களுக்கே தெரியும்ல. அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் மனசில் சாங்லேயும் மஞ்சு வாரியர் போட்டு எனக்கு 2 ஸ்டெப்பு கொடுத்துட்டு போதும் சார் உங்கள் போர்ஷன் முடிஞ்சிச்சான்னு சொல்லிட்டாங்க. அந்த படத்து மாதிரி அந்த பாட்டு மாதிரி எனக்கு இந்த பாட்டு இப்படி தான் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நல்லா கிண்டல் நகைச்சுவையாக சொன்னார். உண்மையிலே அதெல்லாம் ஹைலைட் விஷயங்க. ஆனால் அந்த கதையை சொல்லும்போது அது வேறு லெவலில் சொன்னாருங்க. அந்த டோபி கதையை சொல்லிவிட்டு அமிதாப் பச்சன் கதையை கூட மிங்கிள் பண்ணும்போது சத்தியமாக சொல்கிறாரு, எந்த மனுஷனும் அந்த மாதிரி பேசுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். எந்த ஒரு நடிகனும், ஏன் இன்னும் குறிப்பாக சொன்னேன், ஒரு அரசியல்வாதிங்க கூட இந்த மாதிரி இவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக ஒரு முக்கால் மணி நேரம் மைக்கை பிடிச்சி சத்தியமாக தடுமாறுவாங்க. நாமளே ஒரு முக்கால் மணி நேரம் உட்காந்து பேசுகிறான்னா பேசுவோமான்னு தெரியல. அந்த மனுஷன் அவ்வளோ அழகு பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டோட எங்கேயோ ஒரு கதையை கொண்டு போகிறாரு, எங்கேயோ எங்கேயோ இது எதுக்கு இந்த கதையை சொல்கிறாருன்னு நம்ம சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, கடைசியாக சூப்பராக வந்தது முடிச்சார் பாருங்க, ஹைலைட்டுங்க. உண்மையிலே சொல்கிறேன், அவர் வந்து ரஜினிகாந்த் வந்து வாழும் மனிதன் இல்லை, வாழும் மகான். உண்மையே சொல்லப்போனால் என்ன ஒரு ஞானி, என்ன ஒரு அறிவு கூர்மை, என்ன ஒரு விஷயம், எவ்வளோ அழகாக நேக்காக கொண்டு போகிறாரு அவர் பேச்சில். ரசிகர்களாக சொல்லும்போது கூட அங்கே ஆங்கரிங் பண்ணுறவங்களே சொல்கிறாங்க, எல்லோரும் வெயிட் பண்ணுறது ஆவலுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர் ஸ்டேஜ் ஏறும்போது ஒரு கூஸ் பம்ப் கிடைக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து உண்மையிலேயே நேரில் பார்த்த எல்லாருக்குமே தெரியும் அது எப்படிப்பட்ட ஒரு ஹைலைட்டான விஷயன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய முன்னோட்ட காட்சியும் அங்கே போட்டாங்க. அது இப்போ சமீபத்தில் யூடியூப்லேயும் வெளியாகிடுச்சு, நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. பார்க்கும்போதே தெரியுது படம் வந்து ஒரு ஆக்ஷன், பக்காவான ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் ஃப்ளிக் அப்படின்றது நல்லாவே தெரியுது. அதுலேருந்து பார்த்தாலே தெரியுது சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இன்னும் முக்கியமாக என்ன, அமிதாப் பச்சன் அவர்களுக்கு முக்கியமான வேடம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். என்ன தான் வந்து ஒரு பெரிய முன்னணி கலைஞர், ஒரு இந்தியாவுக்கே, ஒரு தென்னிந்தியாவில் இல்லை இந்தியாவுக்கே சூப்பர் ஸ்டாராக திகழக்கூடிய ஒரு நடிகர் வந்து இன்று வளர்ந்து ஒரு நடிகர்களை பெருமைப்படுத்தி பேசுறதுலாம் வந்து இன்றைக்கி யாராச்சும் ஒரு நடிகர் பேசுவாங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக டவுட்டு தான். அந்த அளவுக்கு வந்து பாராட்டு தெரிவித்து திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசுகிறாரு. உண்மையிலே சொல்ல போகலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன நடிகர்கள் கூட அவர் கூட வச்ச கோஸ்டாரை பற்றி பேசுங்களான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் எப்பேற்பட்ட அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு நடிகர்கள்லாம் பேசும்போது வந்து இப்படிலாம் ஒரு நடிகர் வந்து பார்க்க முடியுமா, ஒரு நடிகர் வந்து இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் கூட இவ்வளோ ஊக்குவிக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே அது பெருமையாக இருக்குங்க. இன்றைக்கி எப்படா எவனா பெரிய நடிகர்களை கவுக்கலாம், இவன் போனான்னா இவன் இடத்துக்கு நான் வரலாமா, என் இடத்துக்கு இவன் வருவானான்னு பயந்துட்டு இருந்த காலத்தில் அசால்ட்டாக பதில் சொல்லிட்டு அசால்ட்டாக போயிட்டே இருந்தாருங்க ரஜினிகாந்த். அதுதாங்க திரு ரஜினிகாந்த். நீங்கள் 1000 விமர்சனம், 1000 முட்டு, 1000 லொட்டு லோசுக்கு என்ன சொன்னாலும் அந்த மனிதன் இருக்கும் வரை இல்லை, திரையுலகம் இருக்கும் வரை only one super star Rajinikanth மட்டும்தான். இதை நான் ஆணித்தனமாக அழுத்தி சொல்லுவேன். இது நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணாலும் சரி, இதை நான் ஆணித்தனமாக அழுத்தி சொல்கிறேன். சினிமா துறைன்னு ஒன்று இருக்கும் வரை சூப்பர் ஸ்டார் என்றால் அது ரஜினிகாந்த் மட்டும்தான். இந்த இன்றைக்கி நடந்த இந்த நிகழ்வை கண்டிப்பாக தொலைக்காட்சியில் ஒளிபரப்புவாங்க. அப்போ பாருங்கள், நான் சொன்னதெல்லாம் உண்மையாக இல்லையான்னு நடக்குது இல்லையான்னு மட்டும் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.